பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் டாப்செட்கோ கடன் திட்டத்தில் பயன்பெறலாம். திருச்சி கலெக்டர் அழைப்பு. டாப்செட்கோ கடன் திட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மற்றும் சிறுபான்மையினர் பயன்பெறலாம் என்று திருச்சி கலெக்டர் பிரதீப் குமார் கேட்டுக்கொண்டுள்ளார். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் திருச்சி மாவட்டத்தில் 2023-24 ஆண்டிற்கு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் டாப்செட்கோ கடன் திட்டங்களை சிறப்புற செயல்படுத்திடவும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பைச் சேர்ந்த தனிநபர் மற்றும் குழுக்கள் சிறு தொழில்கள் வியாபாரம் செய்ய பல்வேறு கடன் திட்டங்களை வழங்கி வருகிறது. இக்கடன் திட்டங்களுக்கு தமிழ்நாடு பொருளாதார மேம்பாடு கழகம் மூலம் கடனுதவி பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. 18 வயது பூர்த்தியடைந்த 60 வயதுக்குட்பட்ட பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இணைந்தவர்கள் இனத்தவர்கள் குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடனுதவி வழங்கப்படும். பொது கால கடன் திட்டம், தனிநபர் கடன் திட்டம் மூலம் அதிகபட்சமாக ரூபாய் 15 லட்சம் வரை ஆண்டு வட்டி 6% முதல் 8% வரை கடனுதவி வழங்கப்படுகிறது. பெண்களுக்கான புதிய பொற்கால திட்டத்தில் ரூபாய் 2 லட்சம் வட்டி 5% கடன் வழங்கப்படுகிறது. நுண்கடன் திட்டத்தின் கீழ் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர் ஒருவருக்கு ரூபாய் 1,25,000 வரையும், ஒரு குழுவிற்கு 15 லட்சம் வரையும் 4% வட்டி கடனுடன் உதவி வழங்கப்படுகிறது. ஆண்கள் சுய உதவிக்குழு உறுப்பினர் ஒருவருக்கு ரூபாய் 1.25 லட்சமும், ஒரு குழுவிற்கு 15 லட்சம் வரையும் 5% வட்டி கடனுதவி வழங்கப்படுகிறது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினராக உள்ளவர்களுக்கு ஒரு கறவை மாட்டிற்கு 30,000 வீதம் 2 கறவை மாடுகள் வாங்க 60,000 கடனுதவி வழங்கப்படுகிறது. கடன் விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து உரிய சான்று, ஜாதி சான்றிதழ், வருமானம், வருமான சான்று, பிறப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை மற்றும் ஆவண நகலுடன் சம்பந்தப்பட்ட மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம், கூட்டுறவு சங்கங்களில் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகம் மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் ஒப்படைக்க வேண்டும். எனவே திருச்சி மாவட்டத்தில் மேற்குறிப்பிட்ட வகுப்பைச் சேர்ந்த தனிநபர்கள் மற்றும் குழு கடன்கள் விண்ணப்பங்களை பெற்று உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பித்து பயன்பெறலாம் என திருச்சி கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.